நண்பர்களே, இந்திய வரலாற்றில் மிகவும் சக்தி வாய்ந்ததும் தெய்வீகமானதுமான ஆயுதமாக கருதப்படும் சுதர்ண சக்கரம் இப்போது நவீன வடிவத்தில் இந்தியாவின் பாதுகாப்பு கேடயமாக உருவாகப் போகிறது. இதற்கான அறிவிப்பை நேரடியாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் லால் கிலா கோட்டையின் மேல்கூரையிலிருந்து நாட்டைச் சந்தித்து உரையாற்றும் பொழுது வெளியிட்டார். ஆம், பிரதமர் மோடி அவர்கள் தேசத்தை உரையால் நோக்கி திரிவர்ணக் கொடியை கம்பத்தில் ஏற்றிய உடனேயே அவர் வெளியிட்ட மிகப்பெரிய அறிவிப்பே சுதர்ண சக்கர ஷீல்ட். இது வெறும் ஒரு ஆயுதம் அல்ல. இந்தியாவின் பாதுகாப்புக்காக மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த முன்னணி பாதுகாப்பு அமைப்பு ஒன்றின் பெயரே இதுவாகும். இன்று நீங்கள் உலகின் எந்த பாதுகாப்பு நிபுணரிடமும் சென்று கேள்வி கேட்டாலும், இந்தியாவுக்கு உடனடி தேவையான மிக முக்கியமான ஆயுதம் எது என்று அவர்களின் பதில் சுதர்ண சக்கர ஷீல்டு தான் இருக்கும். இது வெறும் பேசு பேச்சு அல்ல. இந்த கருத்துக்கு பின்னால் இருக்கும் உறுதியான காரணம் ராக்கெட் ஃபோர்ஸ் என்ற அமைப்பாகும். உண்மையில் நண்பர்களே, சீனா பல தசாப்தங்களுக்கு முன்பே தன் சொந்த ராக்கெட் படையை உருவாக்கிவிட்டது. இப்போது அதை பின்பற்றி பாகிஸ்தானும் தன் ராக்கெட் ஃபோர்ஸை ஏற்படுத்தப் போவதாக அறிவித்துவிட்டது. அது கூட வெறும் இரண்டு நாட்கள் முன்பே வெளியிடப்பட்ட அறிவிப்பு. இந்த முடிவை பாகிஸ்தான் எப்போது எடுத்தது என்பதை கவனியுங்கள். ஆபரேஷன் சிந்தூர் காலத்தில் இந்தியாவுக்கு எதிராக அவர்கள் நடத்திய ஒவ்வொரு தாக்குதலும் தோல்வியடைந்த நேரத்தில்தான். அதே சமயம் இந்திய பக்கம் இருந்து ஏவப்பட்ட பிரஹ்மோஸ் ஏவுகணைகள் பாகிஸ்தானின் பல இலக்குகளில் கனமான அழிவை ஏற்படுத்தின. பாகிஸ்தானின் உண்மையான சங்கடம் அவர்கள் மீது தாக்குதல் நடந்தது என்றால் அல்ல, அவர்கள் இந்தியாவுக்கு பதிலடி அளிக்க முடியாமல் போனதே. இந்தியாவுக்கு சிறிதளவும் சேதம் விளைக்க முடியாமல் போனதே அவர்களின் அவமானம். இந்த காரணத்தினால்தான் இப்போது அவர்கள் ராக்கெட் ஃபோர்ஸை உருவாக்க முயற்சிக்கிறார்கள். அதன் மூலம் அவர்கள் இந்தியாவை அதிக அளவில் அடிக்கடி தாக்க முடியும் என எண்ணுகிறார்கள். இப்போது உங்கள் மனதில் சரியான கேள்வி எழும். இந்த ராக்கெட் ஃபோர்ஸ் என்பது என்ன? திரையை நோக்கி பாருங்கள். பெரிதாக உள்ள லாஞ்சர் வாகனங்களில் ராக்கெட் ஏவுதளங்கள் பொருத்தப்பட்டிருக்கும். ஒவ்வொரு வாகனத்திலும் நான்கு பை நான்கு அல்லது ஆறு பை ஆறு என இரண்டு வரிசைகளில் ஏவு குழாய்கள் இருக்கும். அங்கிருந்து டஜன் கணக்கான ராக்கெட்டுகள் ஒரே நேரத்தில் தொடர்ச்சியாக வீசப்படலாம். இந்த ஆயுதங்கள் ஒவ்வொன்றும் செலவில் குறைவு. அவற்றின் சாதாரண தூரவரம்பு மிக நீளமில்லை, பத்து முதல் பதினைந்து கிலோமீட்டர் வரை, அதிகபட்சம் இருபத்தைந்து முதல் முப்பது கிலோமீட்டர் வரை.
ஆனால் இந்த அமைப்பின் உண்மையான பலமான அம்சம் என்ன? எண்ணிக்கையின் வெடிப்புச் சக்தி. ஒரே நேரத்தில் நூற்றுக்கணக்கான ராக்கெட்டுகளை பேரலையாக வீசி எந்த நாட்டின் வான் பாதுகாப்பு அமைப்பையும் ஓவர்லோடு செய்துவிட முடியும். அந்த அளவிற்கு பல ராக்கெட்டுகளை வந்து கொண்டிருக்கும்போது ஒவ்வொன்றையும் தனித்தனியாக இடைமறித்து அழிப்பது நடைமுறையில் மிகக் கடினம். அப்போது எதுவோ ஒன்று வழுக்கி இலக்கை எட்டும். அவ்வாறு சில அளவு சேதம் கண்டிப்பாக நிகழும். இதே தொழில்நுட்ப அணுகுமுறையைதான் இப்போது பாகிஸ்தான் ஏற்படுத்தப் போகிறது. ஆனால் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், இது பாகிஸ்தானின் முதல் வேளை யோசனை அல்ல. சீனா ஏற்கனவே இப்படிப்பட்ட ஃபோர்ஸை முழுமையாக நிறுவிவிட்டது. பாகிஸ்தான் அதே அடிகால் வழித்தோன்றலில் நடக்க முயல்கிறது. அபாயம் இத்துடன் மட்டும் முடிவதில்லை. பாகிஸ்தானின் படை தளபதி அசீம் முனீர் இந்தியாவை தெளிவாக சவால் விட்டு, இந்தியாவை கிழக்கு முனையிலிருந்தும் சூழ்ந்து விடுவோம் என்று கூறியிருக்கிறார். இதன் பொருள், அவர்கள் பங்களாதேஷை கூட இந்தியாவுக்கு எதிரான அடிமைதானமாக மாற்றும் முயற்சி, அங்கு கூட கனரக ஆயுதங்களை தள்ளுபடியாக வழங்கும் திட்டம். அதாவது இந்தியாவை ஒரே சமயத்தில் இரண்டு அல்லது மூன்று முனைகளில் சிக்க வைக்க திட்டமிடல் நடைபெறுகிறது. இந்த சவால்களுக்கு இந்தியா தரும் அறிவார்ந்த பதில்தான் சுதர்ண சக்கர ஷீல்ட். இது வேறு எதுவும் இல்லை. இதன் தொழில்நுட்ப அடையாளம் பாலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் எனப்படும் பிஏஎம்டி கேடயம். இதை பற்றி தெரியாதவர்களுக்கு சொல்ல வேண்டும். இந்தியா மிக நீண்ட காலமாகவே பல அடுக்கு கொண்ட இந்த பாலிஸ்டிக் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பில் உழைத்து வருகிறது. இதன் தனி சிறப்பு, இது நாற்பது கிலோமீட்டர் முதல் ஐயாயிரம் கிலோமீட்டர் வரை உள்ள தூரவரம்பில் நாட்டை பாதுகாக்கக்கூடிய திறன் உடையது. இந்த முழு அமைப்பின் மூளை மற்றும் முதுகெலும்பு இந்தியாவின் இரண்டு இடைமறிப்பு ஏவுகணைகள் ஏடி ஒன்று மற்றும் ஏடி இரண்டு. அவற்றில் ஏடி இரண்டு சுமார் மூன்றாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தில் வரும் எதிரி ஏவுகணைகளையும் வீழ்த்தும் திறனுடையது. ஏடி ஒன்று என்றவுடன் அதன் அதிகபட்ச திறன் சுமார் ஐயாயிரம் கிலோமீட்டர் வரையிலும் நீள்கிறது. இந்த இரண்டு இடைமறிப்பு ஏவுகணைகளும் பணியில் இறங்கிய பிறகு இந்தியா பாலிஸ்டிக் மிசைல் ப்ரூஃப் நாடாக மாறும். அதாவது எந்த எதிரி ஏவுகணையும் இந்தியாவின் எல்லை பிரதேசத்தை எட்டுவதற்கு முன்பே விண்வெளி பாதையில் அல்லது உயர் வளிமண்டலத்தில் நிஷ்பிரபமாக மாற்றப்பட்டுவிடும். இப்போது பலருக்கும் எழும் கேள்வி, அப்படியானால் எஸ் நானூறு மற்றும் எஸ் ஐநூறு சிஸ்டங்களுக்கு என்ன ஆகும்? இந்தியாவின் ப்ராஜெக்ட் கே எஸ் ஏ என்ற திட்டத்துக்கு என்ன ஆகும் என்று. கேள்வி நியாயமானது. நாம் சுதர்ண சக்கர கேடயத்தை உருவாக்கிக் கொண்டிருக்கும்போது ஏன் இன்னொரு தனி பாதுகாப்பு திட்டம்?
என்று தோன்றலாம். இங்கே நீங்கள் மிகவும் கவனமாக கேட்க வேண்டும். உண்மையில் அது எஸ் நானூறு ஆக வைத்துக் கொள்ளுங்கள், அல்லது ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்பு ஆக வைத்துக் கொள்ளுங்கள், அல்லது ப்ராஜெக்ட் கே எஸ் ஏ கீழ் உருவாகும் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஆக வைத்துக் கொள்ளுங்கள், அல்லது வருங்காலத்தில் சேரவிருக்கும் ஏ ஐநூறு பாதுகாப்பு அமைப்பு ஆக வைத்துக் கொள்ளுங்கள். இவை அனைத்தும் பிஏஎம்டி என்ற பெரிய குடையின் ஒரு பகுதியாகவே இருக்கும். இதெல்லாம் பிஏஎம்டியுடன் இணைக்கப்பட்டு பல அடுக்குகளில் இந்தியாவை பாதுகாப்பதுதான் அமைப்பு. சிறிய அளவிலான அச்சுறுத்தல்களை ஆகாஷ் போன்ற அமைப்புகள் கையாளும். பெரிய அளவிலான நீண்ட தூர அச்சுறுத்தல்களை எஸ் நானூறு மற்றும் எஸ் ஐநூறு போன்றவை மூடிக்கொள்ளும். ஆனால் எதிரி நாடு ஒருவேளை அணு ஏவுகணையை இந்தியாவை நோக்கி வீசும் நிலை ஏற்பட்டால், அப்போது இந்தியாவின் ஏடி ஒன்று மற்றும் ஏடி இரண்டு போன்ற இடைமறிப்பு ஏவுகணைகளே வீரமருந்தாக செயல்படும். அவை அந்த அணு ஏவுகணையை ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும்போதே அழித்துவிடும். நினைவில் கொள்ளுங்கள், அணு ஏவுகணையின் உண்மையான அபாயம் வெறும் வெடிப்பு மட்டும் அல்ல, அதிலிருந்து வெளிவரும் கதிர்வீச்சுதான் மிகப்பெரிய பேரழிவு விளைவிக்கக்கூடியது. ஆகவே அந்த ஏவுகணையை இலக்கு நாட்டின் எல்லையிலிருந்து எவ்வளவு தொலைவில் வீழ்த்த முடிகிறதோ அதுவே சிறந்த பாதுகாப்பு. அதையும் விட எதிரியின் எல்லைக்குள்தான் வீழ்த்த முடிந்தால் அதன் பாதிப்பு அவர்களுக்கே திரும்பும். இதுவே சுதர்ண சக்கரஷீல்டின் உண்மையான பலம். இதனூடாக இந்தியா மிக முறையான பல அடுக்குகளால் பாதுகாக்கப்பட்ட வான் பாதுகாப்பு நடைமுறையை பெற்றுக்கொள்கிறது. இவ்வகை முழுமையான அமைப்பு தற்போதைய உலகில் அமெரிக்கா போன்ற சிலரிடமே உள்ளது. ஆச்சரியம் என்னவென்றால், சீனாவிடமும் இதே போன்ற முழுமையான சமநிலை இன்னும் பெறப்படவில்லை. அவர்கள் இதை இன்னும் திட்டமிடல் கட்டத்தில் வைத்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது எந்த பெரிய ஆயுத அமைப்பும் அல்லது பாதுகாப்பு அமைப்பும் ஒரே இரவில் உருவாகிக் கொள்ளாது. அவற்றின் பின்னணியில் எப்போதும் நீண்டகால திட்டமிடல், ஆழமான சிந்தனை, கட்டுப்படுத்தப்பட்ட ஆய்வு இருக்கும். இதே போலவே இந்த முறையான வான் பாதுகாப்பு நடைமுறையின் வரைபடம் கூட திடீரென்று வரையப்படவில்லை. இதற்கான அடித்தளம் பல ஆண்டுகளுக்கு முன்பே பாய்ந்துவிட்டது. கிடைத்துள்ள தகவலின்படி இந்த திட்டக்கருத்து முதன் முதலாக தொள்ளாயிரத்து தொன்னூறுகளில் உள்ள இறுதி ஆண்டுகளில், அதாவது தொன்னூறுகளின் முடிவில் முன் வந்தது. அப்போது இந்தியா எதிர்காலப் போர்கள் வழக்கமான பாரம்பரிய ஆயுதங்களை விட மேம்பட்ட தொழில்நுட்பங்களில் நடைபெறும் என்று உணர்ந்தது.
அந்த காலத்தில் உள்ள சிந்தனைக் குழுக்கள், பாதுகாப்பு வல்லுநர்கள், அறிவியலாளர்கள் இவர்கள் அனைவரும் சேர்ந்து இந்தியா தன் சொந்தமாக ஒரு முழுமையான பாதுகாப்பு அமைப்பை உருவாக்க வேண்டும். அது வெறும் எதிரியின் அடி விழுந்த பிறகு காப்பாற்றுவது மட்டுமல்ல, அந்த அடியை அடையும் முன்பே அதை நிறுத்தும் திறனும் கொண்டிருக்க வேண்டும் என்று பரிந்துரைத்தனர். இந்த திசையில் மிக முக்கிய பாத்திரம் வகித்தது பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம், அதாவது D R D O, அதன் மூத்த அறிவியலாளர்கள். திட்டத்தின் ஆரம்ப வரைபடத்தை உருவாக்கும் பொறுப்பு ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட், அதாவது A T E மற்றும் Defence Research and Development Laboratory, அதாவது D R D L இவர்களின் குழுக்களுக்கு அளிக்கப்பட்டது. அந்த காலகட்டத்தின் முன்னணி அறிவியலாளர்களில் டாக்டர் வி எஸ் அருணாசலம் மற்றும் doctor A P J Abdul Kalam ஆகியோரின் பெயர் முக்கியமாக சொல்லப்படுகிறது. இவர்களே இந்த திட்டத்திற்கான ஆரம்பக் கட்ட வடிவமைப்பையும் தொலைநோக்கு கொள்கையையும் உருவாக்கினார். திட்டத்தின் முதன்மை தத்துவம், இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்பு வெறும் இறக்குமதி தொழில்நுட்பத்தை மட்டுமே சார்ந்திருக்கக் கூடாது. மாறாக முழுக்க முழுக்க உள்நாட்டின் அறிவுத்திறன், உள்நாட்டு நிறுவனங்கள் ஆகியவற்றின் இணைச்சேர்க்கையால் உருவாக வேண்டும் என்பதே. அதனால்தான் உள்நாட்டு தொழில்துறை, ஆராய்ச்சி நிலையங்கள், தனியார் துறை ஆகியவை ஒன்றிணையும் வகையில் ஒரு சாலை வரைபடம் தயாரிக்கப்பட்டது. படிப்படியாக இந்த திட்டம் பல கட்டங்களை கடந்து சென்றது. ஒவ்வொரு கட்டத்திலும் மாறிவரும் நிலைமைகளுக்கு ஏற்றாற்போல் புதிய திருத்தங்கள் செய்யப்பட்டன. தொழில்நுட்ப தேவைகள் பெருகும்போது அதற்கேற்ப முன்னேற்றங்கள் சேர்க்கப்பட்டன. இதனால் அமைப்பு வலிமை பெற செய்தது. இன்று நம் முன்வர இருக்கும் இந்த முழுமையான அமைப்பின் அடித்தளம் தசாப்தங்களுக்கு முன்பே போடப்பட்டது. இது நம் அறிவியலாளர்களின் இடையறாத உழைப்பின் மற்றும் தொலைநோக்கு பார்வையின் விளைவு. நண்பர்களே, உங்கள் அறிவிற்காக குறிப்பிட்டுச் சொல்கிறேன், இந்த திட்டத்தின் சுமார் எண்பது சதவீத பணிகள் இந்தியாவால் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளன. பெரும்பாலான ஏவுகணைகள், ரேடார்கள் மற்றும் ரேடார் தொடர்புடைய தொழில்நுட்பங்கள் தயாராகிவிட்டன. சில அமைப்புகள் தளவாடப் பகுதியில் ஏற்கனவே நியமிக்கப்பட்டும் விட்டன. விரைவில் இந்த முழு பாதுகாப்பு அமைப்பு முழுமையாக தளத்தில் இடமுறைப்படுத்தப்படும். அதன் பின்னர் ஒட்டுமொத்த இந்தியாவும் ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணை எதிர்ப்பு அடுக்கு கொண்டு மூடப்பட்ட நாடாக மாறும். அதனால் நண்பர்களே, இதுவே சுதர்சன் சக்கர ஷீல்டின் கதை. அதன் தேவை, திட்டமிடல், தொழில்நுட்ப சார்பு, தேசிய பாதுகாப்பு விளைவு எல்லாம் ஒருங்கே. இந்த வீடியோவில் கொடுத்துள்ள தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுடன் அதிகமாக பகிருங்கள். நீங்கள் இன்னும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதிருந்தால் இப்போது உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் எங்களின் வரவிருக்கும் புதிய வீடியோக்களை நீங்கள் விடாமல் பார்க்க முடியும். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.